பொதுவாக சோறுகண்ட இடம் சொர்க்கம் என்று சொல்வார்கள். சொர்க்கம் என்றால் பிறப்பு இறப்பு அற்றது, இனிமையை என்றும் தருவது, எந்த நொடியும் இனிமையாகவே இருப்பது. அப்படி ஒரு சொர்க்கத்தை தரவல்லது எதுவென்றால் துலா மாசத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அன்று தமிழகத்தில் உள்ள எல்லா சிவாலயத்திலும் சிவலிங்கத்திற்கு அன்ன அபிஷேகம் செய்வார்கள். இந்த அன்ன அபிஷேகத்தை பார்ப்பவர்கள் செய்பவர்கள் என்று யார் இருந்தாலும் அன்னம் என்பது சந்திரனை குறிக்கும், சிவலிங்கம் என்று ஈஸ்வர தத்துவமான சனியை குறிக்கும். சனிச்சந்திர இணைவு துலா ராசியில் சுக்கிரனோடு சேரும்போது அது மோட்சத்தை தரவல்ல அமைப்பாக அமைகிறது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று நாம் பிறரை பழித்து கூறுவதை நிறுத்தி இனி துலா மாசம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அன்னாபிஷேகம் பார்த்தால் சொர்க்கம் அடையும் வழியை இறை வழியானது காண்கின்ற அனைவருக்கும் நல்கும், இறைப்பேராற்றல் அருளும் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளவும் Aishwarya Jathakalaya K S Ravindran.